அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialrevie for Gowri. Gowri சீரியலில் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டு இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மெல்லாம் சின்ன வயசில் கேள்விப்பட்ட மாதிரி முட்டை மந்திரிச்சு வைப்போன்ற மாதிரி இந்த சுடுகாட்டில் முட்டை மந்திரிக்குவாங்க. அரண்மனை படத்தில் வர மாதிரியெல்லாம் இந்த கட்டத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருந்தாங்க. காலன் மந்திரவாதி கருப்பு கலரில் ஒரு முட்டையில் மைய தடவி அவன் ஒரு பூஜையை கண் போட்டு போய் கருப்பு பிசாசுக்கு ஏற்ற ஒரு உடம்பை வந்து தேடிட்டு இருக்கிறான். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் எப்படியோ நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவுக்கும் இந்த விஷயமெல்லாம் தெரியும் போல இருக்குது. இவங்க அந்த பக்கம் ஒரு முட்டையை எடுத்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அவங்களும் ஏதோ ஒரு பூஜையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. இதில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னைத்தானே மோதிக்கிற போகிறாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. யார் இதில் வந்து ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே நம்மளோட கௌரி பாப்பா உயிருக்கு திடீர்னு ஆபத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பா அவங்களே அவங்க காப்பாற்றிக்குவாங்களா, இல்லை வேதவல்லி கௌரி பாப்பாவை காப்பாற்றுவாங்களா, இல்லை நம்மளோட கடப்பா கனகா அதாவது துர்காவாக இருக்கிறவங்க போயிட்டு காப்பாற்றுவாங்களான்னு தெரியலைங்க. நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு யார் மூலியமாக எப்படி ஆபத்து வருதுன்னு எனக்கு அதுவுமே புரியலைங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட கடப்பா கனகா அவங்களோட முயற்சியில் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.